வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ளே போகலாம். காலை 6 மணிக்கே ஒரே இரைச்சலாக இருந்தது. பொதுவாக சாதுவாக விடியும் காலை பொழுது இன்று பேர் இரைச்சலோடு விடிந்தது. ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தான். ரோடு ரோலர், தார் கலக்கும் மெஷின், இன்னும் ஒரு புறத்தில் லாரியிலிருந்து சளிகளை சலசலவென சரித்து கொண்டிருந்தார்கள். ஓ, ரோடு போட போகிறாங்களா? கிழிஞ்சது போ. இன்னும் ஒரு வாரத்திற்கு தூசியும் தும்பும் பறக்கும். அப்பா, இந்த இரைச்சல் வேற தாங்க முடியலை. கொஞ்ச நேரம் கழித்து ஆரம்பித்தாதான் என்ன, மனுஷன் கொஞ்ச நேரம் தூங்க கூட முடியலை. நைட் 12 மணிக்கு படுத்தது. கண்ணெல்லாம் எரிச்சலாக இருக்குது, படுத்திருக்கவும் முடியலை. சரி, எழுந்திருப்போம். இன்னைக்கு போர்டு மீட்டிங் வேற இருக்குது. அந்த மேனேஜர் தடியன் நேற்றைக்கு நடந்த மீட்டிங் மினிட்ஸை எழுதி வச்சானோ இல்லையோ, அது என் வேலை இல்லை சார், செக்ரட்டரியோட வேலை என்பான். இவங்களையெல்லாம் வச்சுட்டு மாரடிக்க வேண்டியிருக்கு. எழுந்து பல் துலக்கியவனின் கையில் தர்மபத்தினி சூடாக காஃபி கொண்டு வந்து தந்தாள். இந்தாங்க, பிள்ளைகளை கொஞ்சம் தெருமுனை வரைக்கும் கொண்டு போய் ஸ்கூல் பஸ்ஸில் ஏற்றி விட்டு வாங்க. ரோடு போடுறதால இந்த பக்கம் பஸ் வராதான். இது வேறையா? ஏன், காவியா வளர்ந்த பெண் தானே, அவளே போய் ஏறிக்கலாமே. அப்பா, நானே போவேன், ஆனால் இவனை அழைச்சிட்டு போக மாட்டேன். என் கையை விட்டுட்டு ஓடுவான், அப்புறம் அம்மா கோவிச்சுக்குவா என்று 5 வயது தம்பியை கை காண்பித்தாள். சரி சரி விடு, நானே வரேன். 10வது படிக்கிற, இன்னும் பொறுப்பு வரல உனக்கு என்று அன்றைய செய்தித்தாள்களை அலாசினான். அடட, ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் ஸ்டடியாகிடும் போன்னு நினைக்கிறேன். ஆகணும், அப்போ தான் பொருளாதாரம் சீர்படும். என்ன ஒரு கோல்டன் பீரியட், படுபாவிங்க கெடுத்துட்டாங்க, எல்லாம் போச்சு. ஷேர் டவுன் ஆனதுலேருந்து டோட்டலாக எக்கனாமியே போயிடுச்சு. எப்படியாவது இந்த கொரியன் கம்பெனிக்காரனை பிடிச்சி முடிச்சு போட்டுக்கணும். அவனுங்க தான் இப்போது மார்க்கெட்டில் முன்னணியில் இருக்காங்க. இதற்குள் ஃபோன் அடித்தது. என்னப்பா? ஆமாம், சரி, சுரேஷை போக சொல்லு ஹார்பருக்கு. மறுமுனையில் ஏதோ சாக்கு போக்கு சொன்னான். யோ, யாரு தாலி அறுத்தா எனக்கென்னையா? 9 மணிக்கெல்லாம் ஹார்பருக்கு போயாகணும். இங்கே கோடிக்கணக்கில் முதலீடு செய்துட்டு அல்லாடுறது நான், நீ இல்லை. ஏங்க, காலையில் நல்ல வார்த்தையே வராதா? மனைவியின் குற்றச்சாட்டு இது. இவ வேற, நீ உன் வேலையை பாரேண்டி, என் மண்டை குடைச்சல் எனக்கு தெரியும். ஒரு வாக்கியம் முழுசாக பேசி முடிப்பதற்குள் செல்போன் சிணுங்கியது. அதில் வேறொருவன் இவனின் இரத்த அழுத்தத்தை சோதித்து கொண்டிருந்தது. பேசி கொண்டிருக்கும் போதே தொலைபேசி அழைத்தது. ஆரம்பிச்சாச்சா? இனி இந்த ஃபோன்களுடன் மல்லுக்கு நிற்கவே உங்கள் அப்பாவுக்கு சரியாக இருக்கும். வாங்க, நானே கொண்டு போய் விட்டுட்டு வரேன் என்று பிள்ளைகளை இழுத்து கொண்டு படியிறங்கினாள். எல்லாவற்றையும் நானே செய்யணும். குடும்பம் குழந்தைகள்னு அக்கறை இல்லை. சற்று பாசான ஏரியா. அவரவர்கள் வாக்கிங் போயிட்டு திரும்புவதும் கார்கள் வேகமாக போவதும் என்று சுறுசுறுப்பாக இருந்தது ரோடு. அந்த பாதையை கடந்து சென்ற அத்தனை பேரும் முகத்தை சுளித்து கொண்டார்கள். எலெக்ஷன் வருதுல்ல, அதை ரோடு போடுறாங்க. நட்ட நடுவில் இப்படி வண்டியை நிறுத்தி வச்சா கார் எப்படி போகும்? ஒரு துட்டா இரண்டு துட்டா லட்ச லட்சமாக கொட்டி கொண்டு வாங்கின வண்டி.
இப்படி ரோதனை செய்கிறாங்களே என்று ஒவ்வொருவரும் வசைப்பாடிக்கொண்டே போனார்கள். பெரிய கார்களை பார்க்கும்போதெல்லாம் அங்கே தார் கலக்கும் ஆட்கள் சற்று பவ்யமாக வண்டி போக இடம் விட்டார்கள். தங்கள் உடைமைகளை சற்று தள்ளி வைத்தார்கள். அவர்கள் வேலை செய்யும் ஏரியா பெரிய மனிதர்களும் மந்திரிகளும் வசிக்கும் பங்களாக்கள் நிறைந்த இடம். மேலிடத்து உத்தரவு, 2 தினங்களில் தார்ச்சாலையை போட்டாகணும் என்று பரபரப்பாக வேலை வாங்கி கொண்டிருக்கிறார் மேஸ்திரி. குழந்தைகளை விட்டுட்டு திரும்பியவள், அம்மா கொஞ்சம் குடிக்க தண்ணீர் வேணும் என்று கை குழந்தையுடன் தலையில் துணி கட்டி கொண்டு கால்களில் செருப்பாகவும் இல்லாமல் ஷூ போலும் இல்லாமல் ஏதோ கித்தான் துணியில் கட்டி இருந்தான். யாரு என்று கேள்விக்குறியுடன் பார்த்தவனே, ரோடு போடுறங்கம்மா, தண்ணீர் கொஞ்சம். வாட்ச்மேன் தண்ணி வேணுமாம் கொடுத்தனுப்பு என்று பரபரவென விட்ட வேலையை தொடங்க உள்ளே ஓடினாள். இன்னமும் சோஃபாவில் உட்கார்ந்து ஃபோன் பேசிய வண்ணமே இருந்தார் அவள் கணவர். இதற்குள் ஒரு முறை வேலைக்காரி பெல்லடித்தாள். பேப்பர்காரன், பக்கத்து வீட்டு சின்ன பெண், டிரைவர் பெட்ரோல் போடணும் என்று இப்படி 10 முறைக்கு மேல் அந்த வீட்டின் அழைப்பு மணி அலறி அலறி ஓய்ந்தது. உள்ளுக்கும் வெளிக்கும் கால்கள் இத்து போனது. ஏங்க கொஞ்சம் பார்க்க கூடாதா என்றவளை ஃபோன் பேசிக்கொண்டே இரு இரு என்று கையமர்த்தினார். முக்கியமான ஃபோன், சத்தம் போடாதே என்று சைகை காண்பித்தார். ச்ச என்று சலித்து கொண்டே கதவை திறந்தாள். தினமும் இதே மாதிரியான காட்சிகள் தான் இருக்கும். ஆனால் இன்னைக்கு கூடுதலான சத்தத்துடன் ரோடு ரோலரின் சத்தம் கடகடவென காதை பிளந்தது. நல்ல கோடைக்காலம். வெயில் 9 மணிக்கே சுட்டெரித்தது. இப்பதான் சென்னையில் வெப்பம் பாலைவனத்தை விட மோசமாக இருக்கிறது. என்ன செய்ய? காரை எடுத்தவன் ஒரு அடி சென்றிருப்பான். சட்டென பிரேக் போட வேண்டியதாயிற்று. யோ வாட்ச்மேன், எங்கேயா போயிட்ட? ரோட்ல போறவங்களையெல்லாம் உள்ளே விட்டுட்டு என்ன செய்யற நீ? சைக்கிளில் காஃபி கொண்டு வருபவனிடம் காஃபியை வாங்கி குடித்து கொண்டிருந்தவன் கோப்பையை அப்படியே வைத்துவிட்டு ஓடி வந்தான். வீட்டின் சின்ன பெண் 3 வயது இருக்கும். பாதி உடையே இல்லாமல் விளையாடி கொண்டிருந்தது. ஐயையோ, இது ரோடு போடுறாங்களே, அவங்க குழந்தை எப்படியோ உள்ளார வந்து விட்டது. ஏ பாப்பா, போ அப்பால, போ போ என்று குழந்தையை விரட்டினான். விரிய திறந்து வைத்திருந்த கதவை இன்னும் திறப்பது போல் பாவனை செய்துவிட்டு சல்யூட் அடித்தான். கதவை மூடிவே, இல்லைனா உள்ளே வந்து கலாட்டா பண்ணுவாங்க, தெரியுதா? தெரியுதுங்க என்று பலமாக தலையை ஆட்டினான் வாட்ச்மேன். கண்ணாடி ஏற்றிவிட்டு கொண்டான் காரின் சொந்தக்காரர். எதிரே கருமேகம் போல் புகைமண்டலம் சூழ்ந்திருந்தது. சரசரன ஜல்லியை வாரும்போது மேலே எழும்பிய கரித்தூள் எதிரே வருபவரின் கண்களை மறைத்தது. சில நொடிகள் வெளியே இருக்கும் வெப்பத்தால் முகத்தில் முத்து முத்தாக வேர்த்து சற்று முன் தெளித்து கொண்டு வந்து வாசனை திரவியம் காற்றில் மறைந்து பிசுபிசுத்தது. சே என்று கண்ணாடியை ஏற்றியவுடன் ஏசியை ஆன் செய்தான். வண்டி திரும்ப இடம் விடாமல் தார்ட்ரம் ஒன்று நடுவில் இருந்தது. கார்காரனை பலமாக அடித்தான். மிஷினில் ஜல்லியை அள்ளிக்கொண்டு கொண்டிருந்தவன் காரின் காரம் சத்தம் கேட்டு ஓடி வந்து ட்ரம்மை தள்ளி வைத்தான். இடத்தை விட்டு போனா போதுமென்று காரின் வேகத்தை கூட்டி தெருமுனையை கடந்தான். சாயங்காலத்திற்குள்ள இந்த ரோட்டை ஜல்லி போட்டுடணும். நாளைக்கு அப்பதான் ரோலரை ஓட்ட முடியும். இங்கே ரோலரை ஓட்டுற நாளி அந்த பக்கத்து ரோட்டை போட்டுடலாம். 2-2.5 நாள் ஆகும்.
அந்த கான்ட்ராக்டுக்காரன் வந்தா அவன் வேற சத்தம் போடுவான். டே என்ன அங்கே பொண்டாட்டிக்கிட்ட கொஞ்சிட்டு இருக்கிற, வந்து ஜல்லியை வாரி போடு சுருக்கவா என்று குரல் கொடுத்தார் மேஸ்திரி. பேசி கொண்டிருந்தவன் பிடித்து கொண்டிருந்த பீடியை தூர போட்டுட்டு வந்தான். இவனுக்கு என்ன, கத்துவான், கத்தியே வேலை வாங்குவான். கமிஷன் பாட்டு கமிஷன், கூலி பாட்டு கூலி, அவன் பாடு ஜோறு தான். சூடு தாரை வாரி போட்டு காலால் மிதிக்கிறப்ப உடம்பே நெருப்பாட்டம் இருக்குது. ராவில் தண்ணி ஊற்றிக்கலான்னு பார்த்தா தண்ணி வேற வரலை. என்னாத்த பண்ணுறது, என்ன பொழப்போ போ என்று மனதுக்குள் புலம்பியவாறே மிஷின் துப்பிய தார் ஜல்லியை சின்ன ட்ரைலர் போல உள்ளே வண்டியில் பிடித்து தள்ளி கொண்டு வந்து போட வேண்டிய இடத்தில் வண்டியோடு விழுந்தான். பின் வண்டியை நிமிர்த்தி தள்ளினான். இதற்குள் கொட்டிய தார் ஜல்லியை துடுப்பால் சமப்படுத்தினான். கால்களில் கித்தான் அணிந்து கொண்டு ஒருவன் அவனிடமிருந்து துடுப்பை வாங்கி கொண்டான். வெறும் செருப்பு போட்டுக்குன்னா அவ்வளோதான், செருப்போடு சேர்ந்து காலும் வெந்து போயிடும். நீ போய் ஜல்லி வாரியா, நான் பூசுறேன். உச்சி வெயில் எரித்து கொண்டிருந்தது. அமைதியான சொகுசு பங்களாக்கள் நிறைந்த அந்த இடம் சற்று இரைச்சலான சந்தை மாதிரி ஆனது. ஏறத்தாழ 30 பேர் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்தார்கள். 1 மணி ஆகியிருக்கும். அப்படியே இருந்தபடியே எல்லாவற்றையும் போட்டுவிட்டு அவரவர் தூக்குச்சட்டியை எடுத்துக்கொண்டு ரோட்டின் ஓரம் நடைபாதையில் உட்கார்ந்தனர். பாட்டிலில் கொண்டு வந்த சாம்பாரா இல்லை ரசமோ ஏதோ ஒன்று தூக்குச்சட்டியில் இருக்கும். சோற்றுடன் ஊற்றி பிசைந்தாள். காலையில் தண்ணீர் கேட்ட பெண்மணி கையை கழுவிக்கொண்டு அவள் அருகே வந்து உட்கார்ந்தாள் அவளின் கணவன். சோற்றை உருட்டி அவன் கைகளில் வைத்தாள். எங்க புள்ளைய காணோம்? அதோ அங்கே அந்த கேட் ஓரத்தில் நிழலா இருக்குதுன்னு படுக்க வச்சேன், தூங்குது. நீ சாப்பிடு, வாயும் வயிறுமா இருக்கிற, நீ சாப்பிடு என்று கைகளை உதறிக்கொண்டான். இந்தா இரு, நான் சாப்பிட்டேன். உழைக்கிற ஆம்பளை ஒரு வேளையாவது நல்லா சாப்பிட்டாதானே. பாவம், நீ வயிற்றுல ஒன்று இடுப்பில் ஒன்று வச்சுக்கிட்டு இந்த வேகாத வெயிலில் நெருப்பில் வெந்துக்கிட்டு உங்கள் ஆயப்பன் சொல்லை கேட்டு அந்த பியூனியை கட்டிக்கிட்டு இருக்கலாம் நீ. யோ, உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா? எப்போ வந்து என்ன பேச்சு பேசுகிற? இந்த ஆண்டவனுக்கு தான் கண்ணே இல்லை. ஒன்று எல்லோரையும் சமமாக படைச்சிருக்கணும், இல்லையா இல்லாதப்பட்டவர்களுக்கு பசின்னு ஒன்றை படைச்சிருக்க கூடாது. சரி, அதை விடு. ஏழைகளுக்கு இருக்கிற ஒரே சந்தோஷம் அதுதான். குறைந்தபட்சம் கர்ப்பப்பையாவது இல்லாமல் செய்திருக்கலாமில்ல என்று ஆதங்கப்பட்டாள் அந்த பெண். ஏ என்ன ரொம்ப கஷ்டமாக இருக்கா? நீ வேணும்னா போய் உட்காந்துக்கோ. உட்காந்துக்கிட்டா யார் துட்டு கொடுப்பா? அந்த மேஸ்திரி வேற கத்துவான். இரு, அந்த வீட்டில் தண்ணீர் கேட்டு வாங்கியாரேன் என்று பாட்டிலை எடுத்துக்கொண்டு எதிர் வீட்டை நோக்கி ஓடினான். சட்டியில் இருக்கும் சோற்றை உருட்டியபடியே தூங்கும் குழந்தையை பார்த்தாள். பாவம், அதுக்கு குடிக்க ஒரு கப் பால் வாங்கி தர முடியல, ஒரு நல்ல துணிமணி போட முடியல, அது தலைக்கு எண்ணெய் வச்சு கூட தலைக்கு ஊற்ற முடியல. நமக்கு எதுக்கு பிள்ளையும் குட்டியும்? ஏதோ யோசனையில் இருந்தாள். குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டு திடுக்கிட்டு நிமிர்ந்தால் குழந்தை படுத்திருந்த இடத்தில் வெகு சமீபத்தில் கார் நின்றிருந்தது. ஐயோ என்று அலறி அடித்து கொண்டு ஓடினாள். ஓடும் வேகத்தில் சட்டியில் இருக்கும் சோறு கவிழ்ந்து விழுந்தது. முன்னே இருக்கும் கல் தடுக்கி அவளும் விழுந்து வாரி எழுந்து ஓடினாள். குழந்தை வீறிட்டு அழுதது. குழந்தையின் இடது கால் சக்கரத்தில் அடிபட்டு ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. குழந்தையை வாரி எடுத்து கொண்டாள். ஐயோ என்று பெருங்குரலெடுத்து அழுதாள். இதற்குள் அவள் கணவனும் மற்ற தொழிலாளர்களும் ஓடி வந்தார்கள். ஆஸ்பத்திரிக்கு தூக்கி போங்க, சின்ன குழந்தையாயிற்றே. யோ, உனக்கு கண்ணு தெரியல? புள்ள மேலே ஏத்திட்டு பணக்கார திமிர் பிடிச்சவனுங்க. நீ ஏம்மா அங்கே படுக்க வச்ச? ஏன்பா அவரோட கார்லேயே ஆஸ்பத்திரிக்கிட்டுக்குன்னு போக சொல்லு, அந்த ஆளை விடாத என்று அங்கிருந்தவர்கள் மாறி மாறி ஆளுக்கு ஒரு அபிப்பிராயம் சொன்னார்கள். இரண்டொருவர் காரில் வந்தவரின் சட்டையையும் பிடித்து இழுக்க போனார்கள். இதற்குள் மேஸ்திரியும் வாட்ச்மேனும் அவர்களை சமாதானம் செய்து விலக்கிவிட்டார்கள். அப்போதுதான் சவாரி ஏற்றி வந்த ஆட்டோக்காரன், நீ வாப்பா, முதல்ல குழந்தையை ஆஸ்பத்திரிக்கிட்டுக்குன்னு போகலாம், அப்பால வந்து இங்கே பேசிக்கோ என்று குழந்தையையும் பெற்றவர்களையும் ஏற்றிக்கொண்டு பறந்தான். காச் மூச் என்று கூட்டம் சேர்ந்து ஒரே கூச்சல் போட்டார்கள். காரில் வந்தவர் மேஸ்திரியையும் வாட்ச்மேனையும் கூப்பிட்டு சில நூறு ரூபா நோட்டுகளை கொடுத்து, என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க வாட்ச்மேன், நீயும் கூட போய் பணத்தை கொடுத்துட்டு வா என்று அனுப்பினார். பணத்தை பார்த்ததும் மேஸ்திரிக்கு கொஞ்சம் தெளிவு பிறந்தது. ஏன்பா நீங்கள் போய் வேலையை பாருங்க, ஐயா தான் எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாருல்ல, போங்க போங்க, உங்கள் பொழப்ப பாருங்க, நான் ஆஸ்பத்திரி வரைக்கும் போயிட்டு வரேன் என்று துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு வாட்ச்மேனுடன் கிளம்பினான். முணுமுணுத்தபடியே வேலைக்கு சென்றார்கள் தொழிலாளர்கள். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த அவன் வீட்டு பெண்மணி, பார்த்து வரக்கூடாதா, எப்பவும் உங்களுக்கு அவசரம்தான், மரியாதையா உள்ளே போ என்று மனைவியை முறைத்துவிட்டு உள்ளே சென்றார். மறுநாளும் 6 மணிக்கே ரோடு ரோலரின் இரைச்சல் அவரை எழுப்பியது. சலிப்புடன் எழுந்து பால்கனியில் நின்றவர் அதிர்ந்து போனார். வீட்டு வாசலில் ஒரு கூட்டமே நின்று கொண்டிருந்தது. 10-15 பேர் வாட்ச்மேனிடம் ஏதோ விசாரித்து கொண்டிருந்தனர். இவரை பார்த்ததும் வணக்கம் என்பது போல் கையை உயர்த்தினார்கள். வாசலை நோக்கி வந்தார். என்ன விஷயம்? ஐயா, நேத்திக்கு அடிபட்டுதே குழந்தை, அதுக்கு ரொம்ப முடியலைங்க, ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க, நீங்கள் தான் உதவி செய்யணும். இதை பாருங்க, அந்த புள்ளையோட அப்பன்காரன் சோறு தண்ணி இல்லாமல் நேத்தியிலேருந்து ஆஸ்பத்திரியில் அலைந்து விட்டு இப்போ ஐயாவை பார்க்க வந்திருக்கிறான். அந்த கூட்டத்தின் தலைவன் போல் உள்ளவன் முன்வந்து பேசினான். யோ, என்ன கலாட்டா பண்ணவே வந்திருக்கியா? நேற்றைக்கே பணம் கொடுத்தாச்சு, லேசாக கீறல் விழுந்ததுக்கே ஆப்ரேஷன் அது இதுன்னு ஒன்றும் செய்ய முடியாது, போங்க மரியாதையோடு, இல்லைன்னா போலீஸை கூப்பிடுவேன் என்று சத்தம் போட்டார். போலீஸை கூப்பிடுவியா? கூப்பிடு பார்க்கலாம். பெரிய மனுஷன் ஆச்சேன்னு மரியாதையாக பேசினா உன் பணக்கார புத்தியை காட்டுறியா? ஏய், எல்லாம் இங்கே உட்காருங்கடா, இவர் எப்படி வெளியில் போறாருன்னு பார்க்கலாம் என்று தலைவன் சொல்லிவிட அனைவரும் அப்படியே வீட்டின் முன் உட்கார்ந்தனர். நாய்கள் என்ன கலாட்டா செய்கிறான்கள் என்று கருவியபடியே உள்ளே சென்று தொலைபேசியில் டிசியை தொடர்பு கொண்டார். நடந்தவற்றை கூறினார். நேற்றைக்கு 1000 ரூபாய் கொடுத்தேன், சும்மா இவனுங்க பணம் பறிக்க செய்கிறானுங்க. மறுமுனையில் நீங்கள் கவலைப்படாதீர்கள், நான் கவனிச்சுக்கிறேன் என்றார் டிசி. இத்தனை நேரம் தன் தந்தை பேசுவதை பார்த்து கொண்டிருந்த காவியா, பாவம்பா, அந்த பாப்பாவுக்கு நிஜமாவே கால் போயிட்டு இருந்தாள். ஏய் அதிக பிரசங்கி, போய் ஸ்கூலுக்கு போகிற வேலையை பாரு என்று முறைத்தார். வக்கீலிடமும் டிசியிடம் மாறி மாறி ஃபோன் பேசினார். நண்பர்கள் சிலரிடம் ஆலோசனை கேட்டார்.
குழந்தைகள் இருவரும் பள்ளிக்கு செல்ல வாசலுக்கு வந்தனர். விடாதீங்க விடாதீங்க, அப்பதான் நம்ம யாருன்னு தெரியும் என்று கூட்டத்தில் கூச்சல் எழும்பியது. பாவம் பிள்ளைங்க என்ன செய்யும், விடுங்கப்பா, நீங்க போங்கம்மா என்று அடிபட்ட குழந்தையின் தகப்பன் முன்வந்து கூட்டத்தை அடக்கி பள்ளிக்கு செல்ல வழிவிட்டான். காவியா அவனை நன்றியுடன் பார்த்துவிட்டு சென்றாள். இதற்குள் காக்கி உடையில் இரண்டு போலீஸ்காரர்கள் வந்தார்கள். கூட்டத்தலை அப்படித்தான், இங்கே உட்கார்ந்துக்குன்னு டைம் வேஸ்ட் செய்யறதை விட ஆஸ்திரிக்கு போய் பொண்டாட்டி பிள்ளையை பாரு என்று குழந்தையின் தகப்பனை சமாதானம் செய்தார் ஒரு போலீஸ்காரர். பிறகு ஏதோ பேசி இன்னொரு 1000 ரூபாய் வாங்கி கொடுத்து கூட்டத்தை கலைத்தார்கள். அரை மணி நேரத்தில் எப்பவும் போல் கோட் சூட்டுடன் வாசனையாக காரில் கிளம்பி போனார் காரின் சொந்தக்காரர். அவர் முகத்தில் வெற்றி களிப்பு. மாலை வீடு திரும்பிய காவியா அம்மாவிடம் விவரத்தை கேட்டு தெரிந்து கொண்டாள். மகளிடம் பேசி கொண்டிருந்தவள் அவள் கழுத்தில் இருந்த சங்கிலியை காணாமல் பதறினாள். எங்கேடி செயின்? என்ன செயின் என்று கழுத்தை தொட்டு பார்த்துவிட்டு தெரியலையே, எங்காவது விழுந்திருக்கும் என்று தேடுவது போல் பாசாங்கு செய்தாள் காவியா. காவியா, செயின் எங்கே சொல்லு மரியாதையா, பொய் சொன்ன தொலைச்சிடுவேன். வயது வந்த பெண்ணாயிற்றே, அடிக்க வேண்டான்னு பார்க்குறேன் என்று மகளை உலுக்கினாள். அம்மா அடிக்காதம்மா, நான் அதை விற்று அந்த பாப்பாவுக்கு ஆப்ரேஷன் கொடுத்துட்டேன், பாவம்மா, நிஜமாவே அது ரொம்ப சீரியஸாக இருந்தது. என்ன நெஞ்சழுத்தம் உனக்கு? எப்படி இவ்வளவு தைரியம் வந்தது? யாரோட போன நீ? எப்படி செயினை விற்ற? ஸ்கூல் ஃப்ரெண்டோட போனேன், அவளுக்கு சாப்பாடு கொண்டு வரும் ஆயா தான் விற்று கொடுத்தாள். அப்பா கிட்ட சொல்லிடாதம்மா, பாவம்மா, அந்த பாப்பாவோட அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தா. இப்போ நாம் உதவி செய்யலைன்னா அந்த பாப்பாவின் கால் ஊனமாயிடும். ஏழைங்க என்ன செய்வாங்க? அப்பா மேலே தான் தப்பு. எவ்வளவோ செலவு செய்கிறோம். போன மாதம் கூட அப்பா செல்ஃபோனை எங்கேயோ தொலைச்சிட்டாரு, 20,000 நஷ்டமாகலையா? அப்படி நினச்சிக்கோ என்று நீட்டி முழக்கி பேசும் மகளை அடிப்பதா அரவணைப்பதா என்று தெரியாமல் குழம்பியவாறு பார்த்தாள் தாய். மனிதநேயம் குழந்தைகளிடமாவது வாழ்கிறதே, அதனால்தான் நாட்டில் இன்னும் மழை பெய்கிறது என்று நினைத்தவாறே உள்ளே சென்றாள். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.